22ஆம் தேதியிலிருந்து பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று ஏற்கனவே திமுக தலைமை கழகம் அறிவிப்பு செய்துள்ளது. ஒவ்வொரு தோழமை கட்சியாக அவர்கள் அழைப்பு விடுத்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள்.
Congress, VCK, தவெக உள்ளிட்ட கட்சிகள் வந்து ஒன்றிணைந்து மறுபடியும் ஒரு கூட்டணி அமைப்பதாகவும் வெளில பரவலா பேசுறாங்க.
மாற்றுத்திறனாளி குடும்ப தலைவிகளுக்கு இந்த தொகை வரலன்னு சொல்றாங்க. இன்னைக்கு மாற்றுத்திறனாளி சங்கத்தோட அறிக்கை கொடுத்திருக்காங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்குரிய தொகை, மகளிர் தொகையா,
அந்த கருணை தொகை, அந்த மகளிர் உரிமை தொகை,
மகளிருக்கான உரிமை தொகை மாற்றுத்திறனாளிகளை சார்ந்த மகளிருக்கு போய் சேரவில்லை என்கிற குறை இருப்பதாக தெரிய வருகிறது. இதனை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். இதை கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களுக்கும் சேரக்கூடிய வகையில் அரசு அணுக வேண்டும், அவர்களுக்கு நல்ல நீதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பாராளுமன்றத்தில் மக்கள்
சசிகலா கட்சி ஆரம்பிக்க போறாங்க, அதுதான் உங்களுக்கு
அது அவருடைய விருப்பம், அவருடைய அரசியல் தேவையை பொறுத்தது.
சார்
தேர்தலில் வந்து திமுக எப்போ தொகுதி பங்கீடு எப்போ சார் ஆரம்பிக்க போறீங்க? எத்தனை
22ஆம் தேதியிலிருந்து பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று ஏற்கனவே திமுக தலைமை கழகம் அறிவிப்பு செய்துள்ளது. ஒவ்வொரு தோழமை கட்சியாக அவர்கள் அழைப்பு விடுத்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். 22ஆம் தேதியிலிருந்து அது தொடங்கும் என்று நம்புகிறேன்.
VCK கட்சி எப்ப சார் அழைச்சிருக்காங்க?
இன்னும் அழைக்கல.
பாராளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய எம்பியை மட்டும் குறி வைத்து சஸ்பெண்ட் பண்றாங்களே.
எப்படி
பாராளுமன்றத்துல மக்கள் கோரிக்கைகளை அவங்களுடைய இது பேசும்போது அவங்கள மட்டும் இது பணி சஸ்பெண்ட் பண்றாங்க.
யாரை சார்
இவங்க சு வெங்கடேசன் உள்ளிட்ட எம்பி எல்லாமே.
அந்த இடைநீக்கத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இடைநீக்கத்தை திரும்ப பெற வேண்டும் என்று எல்லா கட்சிகளும் வலியுறுத்தினோம். ஆனாலும் மக்களவைத் தலைவர் அதற்கு உடன்படவில்லை. எதிர்கட்சிகளை இதுபோல இடைநீக்கம் செய்வது அல்லது பேச விடாமல் தடுப்பது, எதிர்கட்சி தலைவரையே பேச விடாமல் தடுப்பது போன்ற ஜனநாயக விரோத நடவடிக்கைகளில் பாஜக அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அதனால் மக்களவை தலைவரின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு 100க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு அவையின் பொதுச் செயலாளர் செக்ரட்டரி ஜெனரல் அவரிடத்திலே கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறோம். அடுத்த மார்ச் 9ஆம் தேதி பாராளுமன்றம் கூடும்போது அது தொடர்பான அறிவிப்பு வெளிவரும் என்று நம்புகிறோம்.
சார், பரவலா வந்து சார் திமுக கூட்டணி வந்து கட்சி வெளியேறதாகவும் காங்கிரஸ், VCK, தவெக உள்ளிட்ட கட்சிகள் வந்து ஒன்றிணைந்து மறுபடியும் ஒரு கூட்டணி அமையப்போவதாகவும் வெளில பரவலாக பேசப்படுது. அது பற்றி உங்களுக்கு கருத்து?
காங்கிரசின் நிலைப்பாடு பற்றி நான் கருத்து சொல்ல ஏதுமில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அப்படி எந்த ஊசலாட்டமும் இல்லை. இதற்காக இந்த கூட்டணியின் நலன்கள் பாதிக்கப்படும் வகையில் எந்த முடிவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுக்காது.